ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீசியன் அண்ட் பிளம்பர். இப்போது இந்த சைட்டில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒயரிங் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கிச்சன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு வீட்டில். நம்ம ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அதுக்கு வந்து ஃபுல்லாக ஒயரிங் பண்ணி ஹோல்டர்லாம், பல்பு ஹோல்ட்ரு, டியூப்லைட்டு எல்லாமே ஹோல்ட்ரு எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு சுவிட்ச் போர்டு ஃபிட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். இது ஒரு சின்ன ஒர்க்குனால ஒரு நாளில் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஒயரிங் பண்ணி ஹோல்டர்லாம் ஏற்றி சுவிட்சு போர்டெலாம் ஃபிக்ஸ் பண்ணி கரண்ட் லைன்லாம் கொடுத்தாச்சு. இது ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மொத்தம் வந்து 1 2 3 4 போர்டு, அப்புறம் ஹீட்ருக்கு ஒரு 4க்கு 4 வந்து ஒரு சாக்கெட்டு போர்டு இது கொடுத்துருக்கோம். இது கிச்சனுங்கிறதுனால ஒரு கிச்சனு, அப்புறமா ஒரு பாத்ரூம், லெட்டின் பாத்ரூம் வந்து நம்ம வந்து ஒரு நாள் செஞ்சு கொடுத்துருக்கோம். இது ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம இது போல் நிறைய வீடுகள் நிறைய சைட்டுகள் வந்து சீக்கிரம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம ஆர்பிட் ஒயர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே ஆர்பிட் வந்து இங்கே நல்லா குவாலிட்டியாக ஃபெஸ்ட் குவாலிட்டியில் கொடுக்குறதுனால நம்ம வந்து ஆர்பிட்டு தான் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சுவிட்சு போர்டை வந்து ஆர்பிட்லேயே வந்து நல்லா வந்து 10 வருஷம் கேரண்டியோட சுவிட்செலாம் அந்த ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஆர்பிட்டு வந்து நம்ம சஜஷன் பண்ணுறோம். ஆர்பிட்டு, ஃபினாலக், இது கோல்டு மெடலு, ஜிஎம்மு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். கஸ்டமர் எது விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்துட்டு அந்த சுவிட்சு டைப்பு வந்து இப்போ லாக் டைப் தான் மோஸ்ட்லி எல்லாமே வந்து உடனே உடனே வேலை போடிக்குன்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்குங்கிறனால ஆர்பிட்டு இது லாக் டைப்பு கேட்குறாங்க கஸ்டமரு. இப்போது அந்த சுவிட்சு ஸ்க்ரூ போட்டு முடுக்கிற டைப்லாம் வந்து ரொம்ப ஓல்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அதிகமான சைட்டில் வந்து இந்த டைப் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம வந்து எப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணி எப்படி நம்ம சுவிட்ச் போர்டெலாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் வந்து இது ஃபுல்லாக நான் இதில் காமிச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம ஹீட்ருக்கு தனியாக ஒரு 20 ஆம்ஸு சுவிட்சு கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஒரு ஃபேனு, 2 லைட்டு மேலே, அப்புறமா மாடிப்படி கொடுக்கும் அப்படியே ஒயரிங் பண்ணி ஒரு லைட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இது போல் நிறைய வீடியோக்கள் நிறைய சைட்டில் நம்ம வேலை பார்த்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவை இருந்தால் லால்பேட்டை சுற்று வட்டாரம் மட்டும் நீங்கள் வந்து என்னை கண்டக்ட் பண்ணுங்கள். நான் வந்து எதுவாக இருந்தாலும் கூடிய விரைவில் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சில்லறை வேலையும் நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வெளியில் போக முடியாது, இங்கேயே நிறைய வேலை இருக்கிறதுனால வெளியில் எதுவுமே போக முடியாது. நிறைய நண்பர்கள் கால் பண்ணி கேட்குறாங்க, இங்கே வந்து ஒர்க் பண்ணி கொடுங்கன்ட்டு. கூடிய விரைவில் அதேமாதிரி நம்ம டீமை ரெடி பண்ணுவோம். இப்போ அது வந்து நம்ம வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால நம்ம இங்கேயே நம்ம கரெக்டான டைமிங் இருக்கிறதுனால நம்ம வெளியே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.